السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா நம்மவர்களின் தராவீஹ் தொழுகையும் ஏனைய இபாதத்தையும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா அல் குர்ஆன் ஷரீஃபை நமக்கு மிகவும் ஒரு பொக்கிஷமாக கொடுத்திருக்கிறான். அந்த வரிசையில் வருகின்ற ஒரு சூரா சூரத்துன் நூர். இந்த சூரத்துன் நூர் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இதை நீங்கள் பெண்களுக்கு கற்றுக் கொடுங்கள். இது பெண்களுடைய கற்பொழுக்கத்தையும் ஆண்களுடைய கற்பொழுக்கத்தையும் ஒழுக்கத்தை பற்றி முழுக்க முழுக்க இந்த சூறாவில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சூரா ஆரம்பிக்கின்ற பொழுது சூரத்துன் அன்சல்நாஹா, சூரா என்ற வார்த்தையே அந்த சூறாவில் ஆரம்பத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இந்த சூரா முழுக்க முழுக்க ஒழுக்கத்தை பற்றியும், வீண் சந்தேகம் வரக்கூடாது, இட்டுக்கட்டக்கூடாது, கெட்ட எண்ணம் வரக்கூடாது, ஒரு தவறான எண்ணம் வரக்கூடாது என்பதை பற்றி இந்த சூறாவிலே அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான். ஹஜரத் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு பிடித்த மனைவி ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மிகவும் சிறு வயதில் அவர்கள் திருமணமானாலும் மிகவும் பக்குவமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்வதிலேயும் அவர்களிடமிருந்து ஹதீஸ்களை மனனம் செய்து சஹாபாக்களுக்கு இந்த உம்மத்திற்கு சொன்னவர்கள் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். சஹாபாக்கள் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இப்னு அப்பாஸ், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஸைத் இப்னு சாபித் என்று சொல்லக்கூடிய சஹாபாக்கள் தான் மிகவும் மார்க்கத்தில் தேர்ச்சி பெற்றவர்கள். ஃபிக்ஹ் சட்டமாக இருந்தாலும் குர்ஆன் ஹதீஸினுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடமிருந்து சஹாபாக்களுக்கு ஏனைய உம்மத்திற்கு வெளியில் கொண்டு வந்தவர்கள் இஸ்லாத்தை பற்றி. ஒரே ஒரு பெண்மணி தான் அந்த நபியிடமிருந்து அந்த விஷயத்தை வெளியில் கொண்டு வந்தாங்க. அதிகமாக சட்டத்தை மக்களுக்கு சொன்னாங்க அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா.
அதற்காகவே அல்லாஹ் தஆலா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனைவியாக தேர்ந்தெடுத்திருக்கிறார். சந்தோஷமாக இருக்கணும், குழந்தை பெருக்கணும் என்பதற்காக அல்ல. அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அந்த வாய்ப்பை கொடுத்து விட்டார். உலகம் கியாமத் நாள் வருகின்ற வரை இந்த சமுதாயத்திற்கு தீனை பரப்பணும் என்பதற்காக, மார்க்கத்தை எடுத்துச் சொல்வதற்குத்தான் அல்லாஹ் தஆலா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தேர்ந்தெடுத்தார் மனைவியாக. அப்படிப்பட்ட மனைவி நபி அவர்கள் போருக்கு எங்காவது செல்வதாக இருந்தால் மனைவி மனைவிமார்களை அழைச்சிட்டு போவாங்க. அப்போ ஒரு முறை சீட்டு குலுக்கி போடுறாங்க, யார் அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு. அப்போ சீட்டு குலுக்கி போட்டு பெயரை எடுக்கின்ற பொழுது அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய பெயர் வருகிறது. அப்போ நபி அவர்கள் தன்னுடைய மனைவி அன்னை ஆயிஷா அவர்களை அழைத்து செல்றார். அப்போ போருக்காக சென்று போர் முடிந்து திரும்புகின்ற பொழுது சஃப்வான் மாத்திரை என்று சொல்லக்கூடிய சஹாபியை நபி அவர்கள் அங்கு நியமிக்கிறாங்க. நீங்கள் கடைசியில் வாருங்கள், எந்த பொருளாக இருந்தாலும் எடுத்து வரணும், கண்காணிக்கணும் என்பதற்காக ஒரு சஹாபியை நியமனம் செய்வாங்க ரசூலுல்லாஹ். அப்ப நியமனம் செய்துவிட்டு போருக்கு சென்றவர்கள் திரும்பி வருகின்ற பொழுது நபியும் வராங்க, சஹாபாக்களும் வராங்க. அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நடந்து வர மாட்டாங்க, ஒரு தொட்டி மாதிரி இருக்கும், ஒரு கூடை மாதிரி, அதில் அன்னை ஆயிஷா அவர்கள் அமர்ந்திருப்பாங்க, ஹிஜாபோடு இருப்பாங்க. அதை தூக்கி ஒட்டகத்தின் மேலே கட்டி வைத்து அந்த ஒட்டகத்தை ஓட்டி வருவாங்க. இதுதான் வழமை. அதே போன்று அது தொட்டி இருந்தது, அதை எடுத்து மேலே வைத்து கட்டி வருகின்ற சஹாபி ஓட்டிட்டு வந்துட்டாங்க. ஆனால் அந்த தொட்டியில் அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இல்லை. அன்னை ஆயிஷா சித்திகா அவர்கள் தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி வெளியில் போனாங்க. சென்று வருகின்ற பொழுது தான் அணிந்திருந்த அந்த மாலை கீழே விழுந்து விட்டது. அதை தேடுவதற்காக போனவங்க லேட்டா வராங்க. எல்லா சஹாபாக்களும் அதை விட்டு போயிட்டாங்க. போகின்ற பொழுது சஃபான மாத்திரை என்று சொல்லக்கூடிய சஹாபி தான் நபி அவர்கள் நியமித்தாங்க. அந்த போற இடத்தில் என்ன சாமா இருக்கணும் பார்த்துட்டு வாங்க, கடைசியில் வாங்க என்பதாக. சில தூரத்தில் பார்க்கின்ற பொழுது அன்னை ஆயிஷா அவர்கள் பார்க்குறாங்க, எல்லா சஹாபாக்களும் ரசூலுல்லாஹ் போயிட்டாங்க, தனித்து இருக்கிறாங்க, பதறல, ஒண்ணுமே செய்யலை. என்ன செஞ்சுட்டாங்க? உடனே கவலையில் எந்த இடத்தில் மிஸ் பண்ணாங்களோ அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அங்கே இருக்கிறாங்க, தூங்கிட்டாங்க. அல்லாஹ் தஆலா தூக்கத்தை கொடுத்து விட்டான்.
உடனே சஃப்வான் முஅத்தல் பார்த்த உடனே இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என வார்த்தையை சொன்னாங்க. என்ன ஒரு துக்கமான செய்தி. சஹாபாக்கள் போயிட்டாங்க, ரசூலா போயிட்டாங்க, ஒரு பெண்மணி அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவள் தனித்து இருக்கிறாங்களே என்பதாக இந்த வார்த்தையை சொன்னாங்க. அன்னை ஆயிஷா சித்திகா சொல்றாங்க, அவரும் என்னிடத்தில் இதை தவிர்த்து எதுவும் பேசவில்லை, நானும் பேசவில்லை என்பதாக. அதை போன்று அவர்கள் ஒட்டகத்தில் அமர்ந்தாங்க. சஃப்வான் ஒரு மாத்திரம் சொல்லக்கூடிய சஹாபி ஒட்டகத்தை ஓட்டிட்டு வராங்க. வருகின்ற பொழுது முனாஃபிக்குகள் இதை பார்க்கிறாங்க. பார்த்த உடனேயே சஃப்வானுக்கும் ஆயிஷாவுக்கும் ஏதோ சில தவறான உறவு இருக்கிறது என்பதாக இட்டு கட்டிட்டான். இட்டு கட்டின உடனே உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த செய்தி தெரியல. எந்த இடத்துக்கு போனோமோ அங்க வந்த உடனே நபி கேட்கிறாங்க, ஏன் லேட் இதை மாதிரி வந்துட்டேன். நபி அவர்கள் இதை பெருசாக எடுத்துக்கல. ஆயிஷா ஆயிஷா சித்திகா அவர்கள் லேட்டா வந்தாங்க, மீண்டும் வந்துட்டாங்க என்பதாக விட்டுட்டாங்க. ஆனால் மதீனாவுக்கு போன பிறகு பிரச்சனை பெருசாகிறது. முனாஃபிக்குகள் இட்டுக்கட்டி இப்படியெல்லாம் நடந்தது என்பதாக பேசுகின்ற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனதுக்குள்ளே ஒரு கவலை, இது மாதிரி பேசுறாங்களே என்பதாக. உடனே நல்ல முறையில் அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா இடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசல, அமைதியாக இருந்து கொண்டு தான் வீட்டுக்கு போவதாக அன்னை ஆயிஷா அவர்கள் கேட்கின்ற பொழுது தன்னுடைய தாய் வீட்டுக்கு போ என்பதாக நபி சொல்றாங்க. அவர்கள் போயிட்டாங்க. போய் அன்னை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் இந்த செய்தி கிடைக்கிறது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் இந்த செய்தி கிடைக்கின்ற பொழுது ரசூல் ஆலோசனை கேட்கிறாங்க, என்ன இப்படி? உமர் ரலியல்லாஹு சொன்னார், அன்னை ஆயிஷா சித்திகா அவர்கள் அனைவருக்கும் தாய், அதுபோல உண்டான தவறை அவர்கள் செய்ய மாட்டார்கள். உங்களுடைய உடலில் ஈ கூட அமராது, நஜீஸில் அமர்ந்த ஈ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மேலிலே அமராது. இப்படி இருக்க ஒரு தூய்மையான பெண் தான் மனைவி தான் உங்களுக்கு மனைவியாக இருக்கணும். அப்படிப்பட்ட அசிங்கம் செய்யக்கூடிய மன பெண்ணை அல்லாஹ் தஆலா மனைவியாக வைக்க மாட்டான் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆம் கேட்டுக்கிட்டான். மற்ற சஹாபாக்களும் நல்ல முறையில் சொன்னாங்க, தூய்மையான பெண் என்பதாக சொன்னாங்க. ஆனால் இருந்தாலும் முனாஃபிகீன்கள் சில சஹாபாக்கள், மிஸ்தஹ் என்று சொல்லக்கூடிய சஹாபி, ஜெயித் இப்னு சாபித் என்று சொல்லக்கூடிய இல்ல ஹஸ்ஸான் இப்னு சாபித், ஹஸ்ஸான் இப்னு சாபித் என்று சொல்லக்கூடிய கவிதை பாடக்கூடிய சஹாபி, இவர்களெல்லாம் இட்டு கட்டிட்டான் இருக்குமோ என்பதாக ஒரு சந்தேகம் வந்து விட்டது. உடனே நபிக்கு தாங்கல. நபி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே முறையிட்டார்கள். இந்த பிரச்சனை பெருசாகி கொண்டே இருக்கிறது. மதீனாவில் அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் உம்மு மிஸ்தஹ் மிஸ்தஹ் என்று சொல்லக்கூடிய சஹாபுடைய தாயும் கலாஹாஜர் தேவையை பூர்த்தி செய்வதற்காக வெளியே போறாங்க. போகின்ற பொழுது ஒரு வார்த்தை கேட்கிறாங்க, ஆயிஷாவே உங்களுக்கு ஒரு செய்தி தெரியுமா?
இத மாதிரி பேசிக்கிறாங்க. மிஸ்தஹ் நாசமாகட்டும், ஒரு மகன் நாசமாகட்டும் என்பதாக ஒரு தாய் சொல்கிறார். ஏன்? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியை பற்றி இவர் இட்டு கட்டி இருக்கிறார். என்னுடைய மகனாக இருந்தாலும் நபியுடைய மனைவி அப்படி இட்டு கட்டக்கூடாது, மிஸ்தஹ் நாசமாகட்டும் என்பதாக சொல்லி அப்பொழுதுதான் நான் ஆயிஷா சித்திகாவுக்கு தெரிகிறது இது போன்ற ஒரு நிகழ்வு நடக்கிறது என்பதாக. இப்படியே இருக்கிறது. சுமார் ஒரு முப்பத்தைந்து முப்பத்தி ஏழு நாட்களுக்கு பிறகு அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்குகிறான். இன்னல்லதீன ஜாஉ பில் இஃப்கி உஸ்வத்தும் மின்கும். நபி அவர்களே, உங்களிடத்திலே ஒரு கூட்டம் அன்னை ஆயிஷா சித்திகா அவர்களை இட்டு கட்டி தவறான பெண் என்பதாக முனாஃபிக்குகள் கொண்டு வந்தாங்களே, லா தஹ்சபுஹு சர்ரல் லக்கும் பல் ஹுவ கைருல் லக்கும், நீங்க அது கெட்டது என்பதாக நினைக்காதீர்கள், அது உங்களுக்கு நன்மை என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இந்த வாக்கியத்தை கேட்கின்ற பொழுது மனதில் ஒரு விதமான கவலை வரும். தன்னுடைய மனைவியை பற்றி தவறான எண்ணத்தோடு பேசினால், இட்டு கட்டினால் மனசு பதறும், கவலையில் இருக்கும், உள்ளுக்குள்ளே இருக்கும். ஆனா அல்லாஹ் சொல்கிறான், லா தஹ்சபு சர்ரல் லக்கும், உங்களுக்கு அது கெட்டது என்பதாக நினைக்க வேண்டாம், பல் ஹுவ கைருல் லக்கும், அது உங்களுக்கு ஹைர் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி, லிகுல்லி இம்ரிஇம் மின்ஹும் மக்தஸப மினல் இஸ்ம், எவர்கள் இட்டு கட்டி பாவத்தை சம்பாதித்தார்களோ அது அவர்களுக்கு கேடு, அவர்களுக்கு கிடைக்கும். பாவத்தை அவர்கள் சம்பாதிச்சிட்டாங்க, நன்மையை சம்பாதிக்கல. எவர் இட்டு கட்டினார்களோ அவர்களுக்கு பாவம், அவர்களுக்கு தண்டனை உண்டு. நபியே, நீங்கள் சஞ்சலம் அடைய வேண்டாம் என்பதாக அல்லாஹ் தஆலா ஆறுதலாக ஆயத்தை இறக்கி வைத்து விட்டார். இனிமேல் நபி அவர்களுக்கு எந்த மனிதனுடைய ஆறுதலும் தேவையில்லை. அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கி வைத்து விட்டான். சந்தோஷமாக இருக்கிறாங்க. இப்பொழுது தன்னுடைய மனைவி அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து, அபிஷிரி ஆயிஷா, ஆயிஷாவே உங்களுக்கு சுபச்செய்தி வந்துவிட்டது என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆக அல்லாஹ் தஆலா நபி அவருடைய மரணத்திற்கு பிறகு அதிகமான நாட்கள் வாழக்கூடிய பெண்மணி அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அவர்களை எவர்களுமே இட்டு கட்டக்கூடாது, தவறான எண்ணத்தோடு பார்க்கக்கூடாது, தவறான கருத்துக்களை சொல்லக்கூடாது என்பதற்குத்தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இதுபோடு உண்டான ஏற்பாட்டை நடத்தியிருக்கலாம். ஆகவே இதை நீங்கள் ஷர், தீமை என்பதாக நினைக்காதீர்கள், உங்களுக்கு நன்மை என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இருந்தாலும் தன்னுடைய மகள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கோபம் அதிகரித்து விட்டது. அவங்களுடைய ஹாலாவுடைய மகன் தான் மிஸ்தஹ். அவர் ஏழ்மையில் இருக்கிறார், இஸ்லாத்திற்கு அப்பொழுதுதான் வந்தார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்களுக்கு மாதமாக நாட்களாக வருமானத்தை கொடுப்பான், பணத்தை கொடுத்து அவர்களுக்கு உதவி செய்வான். இப்படி செய்கின்ற பொழுது, என்னுடைய மகன் மீது நீ இட்டு கட்டி விட்டாயா, உனக்கு இனிமேல் அல்லாஹ்வின் சத்தியமாக நான் கொடுக்கக்கூடிய உதவியை நிறுத்துகிறேன் என்பதாக சத்தியம் செய்துவிட்டார்கள்.
தன்னுடைய மகளின் மீது இப்படி இட்டு கட்டுறைய மனசுக்கு ரொம்ப கொடுக்க மாட்டேன் என்பதாக சத்தியம் செஞ்சிட்டான், கொடுக்கல. இப்பொழுது அல்லாஹ் தஆலா பத்து ஆயத்தை இறக்கி வைத்து கடைசியாக அதை சொல்கிறான், வலா யஅ்தலி உலில் ஃபலலி மின்கும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், வலா யஅ்தலி உலில் ஃபலலி மின்கும் வஸ்ஸா, உங்களில் கண்ணியமானவர்கள், வசதியானவர்கள், சிறப்புக்குரியவர்கள் இதுபோல் உண்டான சத்தியத்தை செய்ய வேண்டாம். ஐயுதௌ உலில் குர்பா வல் மசாகின், நெருங்கிய உறவினருக்கு நான் கொடுக்க மாட்டேன், ஏழ்மையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொடுக்க மாட்டேன், புதிதாக இஸ்லாத்திற்கு வந்தவர்களுக்கு எந்த உதவியும் நான் செய்ய மாட்டேன் என்பதாக சத்தியம் செய்ய வேண்டாம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். வல் யஃபு வல் யஸ்ஃபஹு, அவரை மன்னித்து விடுங்கள், மன்னித்து விடுங்கள், அவரை விட்டு விடுங்கள். என்னுடைய கருத்து, மனிதன் மனிதனுக்கனை தீர்மானிக்காதே, நீ அவனை மன்னித்து விடு, அவர் தவறு செய்தால் அல்லாஹ் அவரை பார்த்துக் கொள்வான், விட்டு விடு என்பதாக அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கி மேலும் அல்லாஹ் கேட்கிறான், அலா துஹிப்பூன ஐ யக்ஃபிர அல்லாஹு லக்கும், இவ்வாறு நீங்க மன்னிச்சிட்டா அல்லாஹ் தஆலா உங்களை மன்னிப்பானே, அப்படிப்பட்ட மன்னிப்பை நீங்கள் விரும்பவில்லையா? இந்த ஆயத்து இறங்கிய உடனே வல்லாஹ் கஃபூருர் ரஹீம், நிச்சயமா அல்லாஹ் தஆலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான், ரஹீம் அருள் செய்பவனாக இருக்கிறான். ஆயத்து இறங்கிய உடனேயே, ஆயத்து இறங்கிவிட்டால் சஹாபாக்கள் மறுபேச்சு பேச மாட்டாங்க. உடனே சத்தியத்தை முறித்து விட்டு மிஸ்தஹுவிற்கு செலவு செய்ய ஆரம்பித்து விட்டான். இதுதான் சஹாபாக்களுடைய நிலைமையாக இருக்கிறது. ஆகவே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த கவலை தான், இந்த கவலை சில நாட்களுக்கு பிறகு சந்தோஷமாக மாறியது. மதீனாவில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்களா, ஏழு வானத்திற்கு மேலே இருக்கக்கூடிய ரப்பு உங்கள் விஷயத்திலே ஒரு சட்டத்தை இறக்கி வைத்திருக்கிறான், நீங்கள் நிரபராதி, நல்ல பெண் என்பதாக அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்திருக்கிறான். ஆகவே தான் ஆயிஷா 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 சித்திகா என்ற பெயரே வந்திருக்கிறது, உண்மையான பெண்மணி. ஆகவே அன்னை ஆயிஷா சித்திகா ரலி அல்லாஹ் தாலா அண்ணா அவர்கள் என்பதை அல்லாஹ் தாலா இதன் மூலமாக வந்தது என்பதாக தஃப்சீரில் எழுதுகிறார். ஆகவே நல்ல காரியத்திற்காக சத்தியத்தை முறிக்க வேண்டும், எவருக்கும் நான் கொடுக்க மாட்டேன் என்பதாக சத்தியம் செய்யக்கூடாது என்பதும் தெரிய வருகிறது. ஆகவே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அல் குர்ஆனில் செல்ல சட்டத்தின் பிரகாரம் வாழ்வதற்கு சூரத்து நூறில் அதிகமாக அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், வீண் சந்தேகம் வேண்டாம், இட்டுக்கட்ட வேண்டாம், நீங்கள் ஒழுக்கமாக இருங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கும் நம்முடைய பெண்மணிகளுக்கும் தாய்மார்களுக்கும் ஒழுக்கத்தை தந்து அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு வாழக்கூடிய தன்மையை தந்து அருள் புரிவான். பரக்காத்து.